ஸோ பையனுக்கு மண்டே பர்த்டே, அவனுக்கும் சேர்த்து சாமி கிட்ட நம் ஓகே. சாமி பெரியபாளையம் பவானி அம்மன் தாய் நல்லா பார்த்தாச்சு. என்ன கூட்டம் இருக்குது இப்போ முப்பது ட்ராவல்ஸில் இந்த ரோட் சைடில் விற்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Good morning, happy morning. என்னடா மணி ஆறு மணி ஆகுதுன்னு பார்க்குறீங்களா? சிறுவாபுரி முருகன் கோயில் பத்து வாரம் வரணும்னு வேண்டிக்கினேன். இன்றைக்கி நான் போகிறது பத்தாவது வாரம். ஸோ நான், ஒய்ஃபு, பையன், மருமக, பேரன், குடும்பத்தோடு நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் கொடுத்துட்டு வரணும் அப்படி வேண்டிகிட்டு இருக்கேன். ஒரு வேண்டுதல் ஒரு வேண்டுதலை கரெக்டாக பண்ணால் அது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்கும். Right, okay. இப்போது கேசரி ஆர்டர் பண்ண கொடுத்துருந்தேன், அதை போய் பார்க்கலாம். கேசரி வாங்கி வந்துட்டு எல்லாம் சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு பெரியபாளையம் போயிட்டு வரலான்ட்டு இருக்கோம். நீங்களும் என் கூட எப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். காலைல தம்பி டிஃபன் தரணும். டிஃபன் கொடுத்துட்டு மத்தியானம் எதனா சாப்பாடு, அதுவும் மத்தியானம் வந்துடுவோம் நாங்கள். மணி ஆறாவது இனிமேல் தான் எல்லாம் கிளம்புவாங்க. இங்கேருந்து ஏழு மணிக்கு கிளம்பணும்னு சொல்லிக்கிறேன். ஓகே, தம்பி தூங்கிட்டு இருப்பானா முடிச்சுட்டு இருக்கானா தெரில. அவனுக்கு மாவு இருக்குது, தக்காளி சட்னி இருக்குது, கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். ஓகே, மணி ஆறு தான் ஆகுது. எப்படி விடிஞ்சிருக்கு பாருங்கள் வெளியே, இவ்வளோ சீக்கிரம் விடிஞ்சிருச்சு. ஓகே, கீழே போகலாம் வாங்க. Good morning. எவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு இருக்கான் ஆறு மணிக்கெல்லாம். சரி படு படு, வரேன் வரேன் வரேன். வந்து குளிப்பாட்டணும் வரேன் இவனை. எவ்வளோ விடிஞ்சிருக்கு பாருங்கள், மணி ஆறு அஞ்சு தான் ஆகுது. இன்றைக்கி வெயில் பலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று வந்து ஒரு பிரதர் ஈரோட்டிலேருந்து பேசினோம், உதயன்ற பிரதரு, நூற்றி ஒரு டிகிரியா நேற்று, நூற்றி ஒரு டிகிரியா ஈரோட்டில். ஓகே, நம்ம அம்மையப்பன் ஹோட்டல் இருக்கு இல்லையா, என் ஃப்ரெண்டு இருக்கார். ஒரு நூறு பேருக்கு, ஒரு நூற்றி எட்டு பேருக்கு கேசரி ஒன்று சொல்லியிருந்தேன். ரெடி பண்ணியிருக்காங்க, ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம். வணக்கம் சீனா. தான் பாடி முருகா அம்மையப்பர். சின்னா ரெடியா? ரெடியாக இருக்கா? ரைட். இந்த டைம் வந்துடும்ல கடைக்கு ஆறு மணிக்கெல்லாம். ஆ ஆ போட்டுறேன் தனியாக வச்சு. ஸோ கேஷ் ரெடி ஆகிடுச்சு. குறைஞ்சது வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேர் தரலாம் போல இருக்குது, அவ்வளோ இருக்குது இதில். சரி ஓகே, வரேன் சீனா. பாத்திரம் அப்புறம் தரேன். அவர் கட்டியே தந்துட்டார் பாருங்கள். ஸோ கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரைட். கப்பு கிளாஸ் வாங்கியிருக்கேன் ரெண்டு ஒரு இந்த டீ க டீ சாப்பிடுவோம் அந்த கப்பு, அதை வச்சு கொடுத்துருங்க. ஓகே கிளம்பியாச்சு. மூச்சே வாங்கிச்சுன்னா கிளம்பிட்டு கோயில் போட்டு ஒரு ஃபேமிலி கூட்டும் போது கஷ்டம் இல்லையா? பேரனை குளிப்பாட்டி அவன் ட்ரெஸ் பண்ணிட்டு மருமக ட்ரெஸ் பண்ணிங்கன்னா. ஓகே, சிறுவாபுரி கோயிலுக்கு பத்தாவது வாரம் நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
நீங்களும் என் கூட அப்படியே வாங்க, நீங்களும் சாமி வேண்டிங்க. ஓகேவா?
ஆக்சுவலாக பத்தாவது வாரம் அந்த கேசரி எல்லாம் ஸ்வீட் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறோம். எடுத்தாச்சு, எடுத்துன்னு போகிறோம், எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம்.
ஒரு நூற்றி எட்டு பேர் கொடுக்கணும்னு ஆசை. அது நூற்றி ஐம்பது பேர் வரும் போல, அவ்வளோ கொடுத்துருக்காங்க கேசரி.
ஆமாம், ஆக்சுவலாக என்னோட எங்களோட சன்னுக்கும் வந்து மண்டே அன்னைக்கு பர்த்டே. ஸோ அதை முன்னிட்டும் அப்படியே ஸ்வீட் கொடுத்துடலான்னு.
அப்படியே பண்ணிடலாம். போகலாமா? வேர்த்து விறுவிறுக்க கிளம்பிட்டோம். எங்கே பேரனை காணோம்?
தூங்கிட்டு இருக்கான் சீட்ல.
நல்லா தூங்கிட்டு இருக்கான்.
தூங்கி விளையாண்டுட்டு இருக்கான்.
இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும் காரில் போகிறதுனா. டூ வீலர்னா ஒன் ஹவர். நேராக சிறுவாபுரி விற்க வந்துட்டு இருக்கானா. நம்ம அந்த லெஃப்ட்டு திரும்பிட்டோம். போர்டு தெரியுது பாருங்க, அவ்வளோதான். இங்கேருந்து நேராக சல்லுன்னு போகணும். ரோடு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்னைக்கு காலியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். போய் கோயில் கிட்டே வந்துட்டேன். பாட்டிமா படுத்துருப்பாங்க. பா வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? அம்மா என்ன பண்ணுறாங்க, தூங்குறாங்களா? சரி தூங்கிட்டா தூங்கிட்டோம். மூச்சுன்னு இருப்பாங்க, தூங்கிட்டு இருக்காங்கல்ல? ஆ மூச்சுன்னு இருக்காங்க. நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கீங்களா? Thank you. உங்கள் ஆசீர்வாதம் வாங்க தான் வந்தேன். தேங்க்யூம்மா. அவ்வளோ கூட்டம் இல்லை, சாமி நல்லா பார்த்தாச்சு. எங்கே நிற்கி இதெல்லாம் சீட்டை விட. சாமி நல்லா பார்த்தியா?
ஆ, நல்லா பார்த்தோம்.
ஃப்ரீயாக இருந்துச்சு இல்லை? அந்த சாமி பார்த்துட்டு வந்துருக்கேன். ஆதி மூலவர் மொட்டை அடிச்சு இங்கே மொட்டை அடித்து காது குத்துறாங்க. இந்த விசேஷம்லாம் இங்கே நடக்கும். இங்கே அவ்வளோ கூட்டம் இல்லை. இன்றைக்கி ஈஸியாக சாமி பார்த்தாச்சு. என் பையன் மருமகன் அங்கே நிற்கிறாங்க, குழந்தைய வச்சுன்னு வந்துட்டு இருக்காங்க. இப்போ கேசரி இந்த இடத்துல டேபிள் போட்டிருப்பாங்க, இந்த இடத்துல கேசரி கொடுத்துடலாம். ஸோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அதையும் பார்த்துடலாம். ஓகே, இங்கே ஆதி மூலவர், முருகனுடைய ஆதி மூலவர். இங்கே போய் கேசரி போய் எடுத்துன்னு வரணும். கேசரி எடுத்து இந்த இடத்துல வச்சிடலாம். இந்த இடத்துல டேபிள் மாதிரி இருக்குது, இந்த வச்சு கொடுத்துருவாங்க. இங்கே நாஸ்தி ஆகிடுச்சு, கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். பைரவர் அப்படியே பார்த்துங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பார்த்துங்க. முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. உள்ள தூக்கி வந்தாச்சு. சூடாக வர இருக்கணும். கேசரி குத்துலாமா? வாங்கிங்க, கேசரி வாங்கிங்க. மா ஒரு நிமிஷம் டாமே. இல்லை இல்லை. ஸோ ஒரு வேண்டுதலுக்கும் ஆச்சு, இவன் பர்த்டே இவனுக்கு மண்டே, அதுக்கும் ஆச்சு. இது ஏன் பிசில் சமயத்தை கீழே இங்கே வந்து எவ்வளோ கேசரி இருந்தாலும் காலி ஆகிடும். இங்கே விக்கி தலை செய்து நம்ம வந்து கொடுக்குற பிரசாதம் அந்த எந்த இதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வாழ்த்துவாங்க மனசார. அந்த வாழ்த்து மட்டும்தான் எல்லாரும் கிடைக்கணும். இந்த மாதிரி பத்து வாரம் வந்து வேண்டின்னு ஆறு வாரம் வந்து வேண்டின்னு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி கப்பில் வச்சு கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். தொன்னா கீழே சமையல் ஊந்துரும். இது வாங்கிக்கம்மா, வாங்கிக்கோமா, வாங்கிக்கம்மா. My Bhavani கோசேன் இது பஸ்கல காரை வர சீஜா.
விக்கி கோசை பா, வெயில் சரியான வெயில் இல்லை. விக்கி கோஜிரியா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த மாதிரி தட்டில் வச்சு கொடுக்குறது ஈஸியாக இருக்குது, டக்கு டக்குன்னு கொடுத்துடலாம். வாங்கிக்கம்மா. கல்லாங்கந்தியா ஆவத்த முசனா ரிட்டன்.
ஓ சரி சரி கொப்பனா ஓகே.
ஸோ இரநூறு எடுத்துன்னு வந்தோம், ஒரு அஞ்சு தான் மிச்சமாச்சு. நூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுத்துட்டோம், அவ்வளோதான், போக வேண்டியதுதான். சிறுவாபுரியில் வந்து சாமியை பார்த்தாச்சு, பிரசாதம் கொடுத்தாச்சுங்க. வெயில்னா வெயில், சரியான வெயில், எக்ஸ்ட்ரீம் வெயில். பிரசாதம் தரத்துல நொந்துட்டோம் நாங்கள். ஒரு பத்தாவது வாரம் வேண்டும் நல்லபடி நிறைவேறிடுச்சு. இப்போ எங்கே போகிறோம்?
பெரிய பாளையம் ஒன்பதாவது வாரம்.
பெரிய பாளையம் போகலாமா? அங்கே ஒன்பதாவது வாரம் போகலாம். ஓகே, பெரிய பாளையத்துக்கு வந்துட்டோம். தெரியுதுங்களா? வெயில்னா வெயில், சரியான வெயில், தாங்க முடியாத வெயில். இப்போ இறங்குறதுக்கே யோசனை பண்ணிட்டு இருக்கோம். செருப்பு போட்டுக்கோ, அங்கே எதுவுமே செருப்பு விட்டுருவான். செருப்பு நடந்தால் காலெல்லாம் பற்றிக்கும், அவ்வளோ வெயில். ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது, கூட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்போ எப்போ ஓடு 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 கப்பித்தே கீழே நீ தலையில் கால் வைக்க முடியல. சரி துண்டை வந்துரு, துண்டை வந்துரு. மா பொட்டா ஆமாய். செப்பா கால் கொதிக்குதுடா சாமி. ஓகே, சாமி பெரியபாளையம் பவானி அம்மன் தாய் நல்லா பார்த்தாச்சு. இல்லை கூட்டம் இருக்குது, இப்போ முப்பது ரூபா டிக்கெட்டில் போனோம், ஈஸியாக பார்த்துட்டோம். இதோ பேரன் வேர்வை தாங்கலை, விசிட்டு இருக்காங்க. ஊற்றுங்களா? எங்கள் பின்னாடி தான் அம்மன் கோயில், பேக் சைடில் தான் நாங்கள் உட்காந்துருக்கோம். ஓகே, வெளியே வந்தாச்சு. இன்றைக்கி வெயிலும் ஜாஸ்தி, கோயிலில் கூட்டமும் ஓரளவுக்கு ஆவரேஜாக இருந்துச்சு இன்றைக்கி. இது வந்து அன்னதான பில்டிங், அங்கே அன்னதானம் கொடுப்பாங்க. கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, நம்மளாம் சாப்பிட முடியாது, கொஞ்சம் லேட் ஆகிடும் வர்றதுக்கு. ஸோ குழந்தைய வச்சுலாம் சாப்பிட ரொம்ப கஷ்டம். இல்லை, ரொம்ப விசேஷமாக இருக்குது இன்றைக்கி. மொட்டை அடித்து காது குத்துற விழாலாம் இங்கே பண்ணுவாங்க. இங்கே வாங்க, அது ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள். அதில் மொட்டை நீ கான்கோ சீரியஸ்க்கு தோணும் தர தோர இக்க தட்ட தோரசா மாய். ட்ராவல்ஸில் இந்த ரோட் சைடில் விற்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம இந்த மாதிரி வெள்ளரிக்காய், நுங்கு, தர்பூசணி நம்ம வாங்கி சாப்பிட்லாம். அவ்வளோ வியாபாரம் இன்னும் சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குல்ல மீராமே? நல்லா இருக்கா? சாப்பிடு போலாமா?